அக்கா, மாமா சொன்ன கோரக்கர் பத்தின புஸ்தகம் இதான்க்கா.
ஏண்டா, யாரோ ஒரு சாமியார் மூத்திரம் மேஞ்சா தங்கமா மாறும் சொன்னாரே, அதுவா இது?
ஆமாக்கா,
டேய் டேய், அதுல என்ன எழுதிருக்குன்னு கொஞ்சம் படிச்சு சொல்லுடா.
நல்லா கேட்டுக்கோ. இது கோரக்கர் பிறந்த கதை. மச்சேந்திரநாதர்னு ஒருத்தர் இந்த பூமியில இருந்திருக்கார். அவர்தான் கோரக்கருக்கு தாயும் தந்தையுமா இருந்திருக்காரு. அவராலதான் கோரக்கர் இந்த பூமிக்கு வந்தாரு.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. பிச்சையிடு தாயே, பிச்சையிடு. சகல சௌபாகியங்களோடு பிள்ளை பேற்றுடன் வாழ்வாயம்மா.
இப்படியெல்லாம் தினம் தினம் என்னை வாழ்த்தாதவர்கள் இல்லை. ஆனால் ஒருவர் வாக்கும் இதுவரை பலிக்கவில்லை. எல்லாம் என் தலையெழுத்து.
அப்படியா? பலரிடம் வாழ்த்து பெற்றுமா உனக்கு பிள்ளை பேர் இல்லை?
பின் என்ன, நான் பொய்யா சொல்கிறேன்?
கவலைப்படாதே, என் ஆசி வீண் போகாது. நான் அந்த சிவபார்வதி அருள் பெற்ற சித்தன். என் வாக்கு பொய்யாகாது.
இப்படித்தான் எல்லோரும் கூறினர். ஆனால் நல்லது நடந்தால்தானே. இந்த நாட்டில்தான் பிச்சைக்காரர்களெல்லாம் தங்களை சித்தர்கள் என்கின்றனர்.
தாயே, அடக்கத்துடன் பேசுங்கள். நான் பிச்சை கேட்டு வரவில்லை, பிச்சை கேட்டு வந்தவன். பிச்சைக்கும் பிச்சைக்கும் உனக்கு வேற்றுமை தெரியவில்லை. இல்லாதவன் கேட்டால் அது பிச்சை, இருப்பவன் கேட்டால் அது பிச்சை.
அப்படி என்ன உங்களிடம் இருக்கிறது?
அருள் இருக்கிறது. அதைவிடவா பெரிய பொருள் இந்த உலகத்தில் இருக்கிறது?
உமது அருளால் எனக்கு பிள்ளை வரம் தர முடியுமா?
எப்பொழுது உனக்கு சந்தேகம் வந்துவிட்டதோ இனி நானும் விடுவதாக இல்லை. இந்த அம்மா, இது உனக்கு பிள்ளை பேற்றை தரப்போகும் விபூதி. இதை நீரில் கலந்து குடித்தால் உன் வயிற்றில் கரு உண்டாகும்.
என் வாக்கு பொய்க்காது. சில காலம் சென்று நான் மீண்டும் வருவேன். அப்பொழுது உன் மகனை நீ எனக்கு காட்ட வேண்டும். நானும் அவனை பார்த்து பூரித்துப் போவேன். திரும்பவும் சொல்கிறேன், மச்சேந்திரனாகிய என் வாக்கு பொய்க்காது. நான் திரும்பி வருவதும் சத்தியம். ஓம் நம சிவாய.
அம்புஜம், என்ன இது கையில்?
விபூதி. அதோ போகிறாரே சித்த சந்நியாசி, அவர் கொடுத்தது. இதை நான் நீரில் கலந்து பருகினால் பிள்ளை பேர் உண்டாகுமாம்.
இதை நீ நம்புகிறாயா?
ஏன் நீ வேண்டாம் என்கிறாயா?
அடி பைத்தியமே, தெருவில் போகிறவர்கள் யார் எதை கொடுத்தாலும் அதை வாங்கி சாப்பிடுவதா? அப்படி சாப்பிட்டால் வயிற்றில் வலிதான் ஏற்படும். சமயத்தில் வசிய மருந்தை கூட கலந்து கொடுத்து விடுவார்கள்.
வசிய மருந்தா?
ஆமாம், அப்பொழுதுதானே நீ அவர்கள் பின்னாலேயே போய்விடுவாய்.
அப்படி என்றால் வேண்டாம் எனக்கு இந்த விபூதி.
அப்படி சொல், முதலில் அதை வீசி எறி. இரு இரு, வேண்டாம், அவசரப்பட்டு விடாதே. இதை கீழே கொட்டினால் ஏதாவது பூச்சிகள் வந்து சாப்பிட்டால் அதற்கும் ஆபத்தாகி போய்விடும். பேசாமல் ஆ எரிந்து கொண்டிருக்கும் அடுப்பில் உள்ள நெருப்போடு போட்டு விடுவோம். சாம்பலோடு சாம்பலாகி போய்விடும்.
அதுவும் சரி, கோசாலையில் இருக்கும் வெந்நீர் அடுப்பில் போட்டு விடுகிறேன்.
சரி வா.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஓ, பிச்சைக்காரனா?
இல்லை தாயே, நான் ஒரு சித்தன். என்னை உனக்கு நினைவில்லையா?
நீங்கள்?
சரிதான். சில காலம் முன்பு பிள்ளை பேற்றிற்காக விபூதி கூட தந்தேனே.
ஆமாம், ஞாபகம் வந்துவிட்டது.
பிள்ளை பிறந்து விட்டதா? ஆண் குழந்தைதானே? இப்பொழுது அவனுக்கு வாலிப வயது வந்திருக்குமே. என்ன தாயே, எதற்கிந்த மௌனம்? பிள்ளை பிறக்கவில்லையா?
அதில்லை.
எது இல்லை?
என்னை மன்னிக்க வேண்டும். நீங்கள் தந்த விபூதியை பக்கத்து வீட்டில் வாழும் என் தோழியின் பேச்சை கேட்டு வெந்நீர் அடுப்பில் போட்டுவிட்டேன்.
என்ன, நான் தந்த சிவப்பிரசாதத்தை அக்னிக்கிரையாக்கி விட்டாயா?
ஆமாம், அவள்தான் உங்களை ஒரு வசியக்காரன் மாயாவி என்று சொல்லி என் மனதை கலைத்து விட்டாள்.
நான் வசியக்காரனா? ஈஸ்வரா, என்ன விந்தை இது!
அதனால் என்ன, ஒரு கைப்பிடி விபூதிதானே போயிற்று. இதற்கு போய் இவ்வளவு சினந்தால் எப்படி?
வாயை மூடு. உனக்கு அது வெறும் விபூதி, எனக்கோ அது பிள்ளை பிரசாதம்.
விட்டால் அந்த விபூதியிலிருந்தே பிள்ளையை வரவழைப்பேன் என்று அளப்பீர்கள் போல் உள்ளதே.
நான் அளக்கவில்லை. உன் போன்ற அறிவிலிகளை பிளப்பவன். சித்த யோகிகளை என்னவென்று நினைத்தாய்?
போதும், நிறுத்துங்கள். விட்டால் அந்த ஆதிசிவன் முருகப்பெருமானை நெற்றிச் சுடரிலிருந்து பெற்றது போல் நீங்களும் சாம்பலிலிருந்து பிள்ளையை வரவழைப்பேன் என்கிறீர்களா?
நீ பேசுவதை பார்த்தால் என்னால் முடியாது என்கிறாயா?
முடியும் என்றால் பிள்ளையை வரவழைத்து காட்டுங்கள், நம்புகிறேன். அதோ இருக்கிறது என்னுடைய கோசாலை. அந்த கோசாலையில் உள்ள வெந்நீர் அடுப்பில்தான் நீங்கள் கொடுத்த விபூதியை போட்டேன். வாருங்கள். இந்த கோவகத்து சாம்பலிலிருந்து உம்மால் முடிந்தால் பிள்ளையை வரவழைத்து காட்டுங்கள் பார்ப்போம்.
கோவகத்து அடுப்பே, என் மந்திர சாம்பலை நீ விழுங்கியதை சந்தேகமாகச் சொல்கிறாள் ஒருத்தி. சித்தன் வாக்கு பொய்யாகக் கூடாது. சித்தன் வாக்கு சிவவாக்கு. அந்த வாக்காலேயே அழைக்கிறேன். நான் தந்த விபூதி அனுபூதியுடன் கூடிய ஒரு பிள்ளையை தரட்டும். கோவகத்தில் அடுப்பாகிய காரகத்திலிருந்து வரப்போகும் அந்த பிள்ளை, நான் கோரப்போகும் பிள்ளை, கோரக்கர் பிள்ளை. கோரக்கனே, வா வா கோரக்கா, வந்து விட்டாயா? வா குழந்தாய், வா.
என்ன விந்தை இது! அடுப்பிலிருந்து இப்படி ஒரு பாலகனா? இவன் பேர் கோரக்கனா?
பெண்ணே, போனால் போகிறது என்று உன்னை மன்னிக்கிறேன். உன்னால் எனக்கு ஒரு சிஷ்யன் கிடைத்தான். நான் அறிந்த அத்தனை வித்தைகளையும் இவனுக்கு கற்பிப்பேன். எனது விபூதிதான் பிள்ளையானது. இவனது உமிழ்நீரே தங்கமாகும். அந்த அளவு இவனை ஒரு சீரிய சித்தனாக்குவேன். கோரக்கன் என்றாலே குவளையம் நெஞ்சி நெகிழ வணங்க வேண்டும்.
அக்கா, கேட்டியாக்கா?
சாம்பல்ல இருந்தெல்லாம் சாமியாருங்க பிறந்து வந்திருக்காங்க.
அத விடுறா, அவர் எச்சி துப்புனா அப்படியே தங்கமா மாறும்னு சாமியார் சொல்லிருக்கார்ல, அத படிடா.
அட பாவி, உன் அழுக்க கையால அதே என்ன தொட்ட? அது பூரா பொக்கிஷன்டா தெரியுமா? போடா போடான்ற. ஏண்டி தம்பிங்கிற பேர்ல ஒரு துரோகியை சேர்த்து வச்சிருக்க, போடி.
அட போடா.
இந்த புத்தகம் எல்லாம் கோடி கோடி பெறும், உங்களுக்கு எங்க தெரிய போகுது? கடவுளே கடவுளே.
என்னடா இது, பாதி கதையில இந்த ஆள் வந்து இப்படி கெடுத்துட்டாரே.
அதை விடுக்கா, மாமாவை எப்படி சமாளிச்சு புஸ்தகத்தை எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியும். ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. அந்த கோரக்கர் தங்கம் பண்ணாரா இல்லையோ, நான் பண்ணுவேன். இனி இதை
தங்கச்சி, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
என்னன்னு சாம்பிராணி போறது தப்பா? என் மருமக இந்த வீட்டை கோவில் மாதிரி வச்சிருக்கா, அத பாராட்டாம இப்படி பேசுறியே.
என்னம்மா என்ன பேசுற நீ? சரி, நேரடியாக விஷயத்துக்கு வரேன். என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வர முடியுமா முடியாதா, அத முதல்ல சொல்லு.
இத பார், அவசரப்பட்டா ஒண்ணும் நடக்காது, கொஞ்சம் பொறுமையா இரு.
எப்படிம்மா பொறுமையா இருக்கிறது? தங்க காசு மாலை வச்சு போலி காசு மாலை பண்ணா மட்டும் போதுமா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு யோசிக்க வேணாமா?
உன் தங்கச்சியை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இத பார், காசு மாலை நல்ல சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்கேன். அந்த சந்தர்ப்பம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வரப்போகுது பார்.
அதோ அவனே வந்துட்டான்.
இப்ப நடக்கிறத கவனி. வாப்பா மோகன், எங்க போயிட்டு வர?
கடையில ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, அதை முடிச்சிட்டு வரேன்.
இல்ல, நான் உன் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரியோன்னு நினைச்சேன்.
தனியாவா? உங்க கேள்வியே புதுசா இருக்கு.
புதுசு புதுசா நடக்கிறதுனாலதான் நானும் புதுசா கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு.
சித்தி, சுத்தி வளைச்சு பேசாம எதா இருந்தாலும் நேரடியா கேளுங்க.
இதப்ப காசு மாலை உன் கல்யாணத்துக்கு உன் மாமனார் சீதனமா கொடுத்தது. நான் கூட அன்னைக்கு இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு கேட்டேனே, உனக்கு ஞாபகம் இருக்கா?
சித்தி, இதுல என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க.
இது ஒரிஜினல் இல்ல, டூப்ளிகேட். செஞ்சா ஒழுங்கா செய்யணும், இல்லன்னா விட்டுடணும். எதுக்கு இந்த பித்தலாட்டம்?
இது பித்தளைன்னு உங்களுக்கு யார் சொன்னது? இப்ப எதுக்காக திடீர்னு இப்படி ஒரு ஆராய்ச்சியில இறங்குனீங்க?
என்னப்பா மோகன், நீ பேப்பர்லாம் படிக்கிறது இல்லையா? ஒரு சாமியாரு ஊரே ஏமாத்திட்டு இருக்காருங்கிற கதையை படிச்சுட்டு நான் இந்த காசு மாலையை வாங்கி உரசி பார்த்தேன். நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு.
சித்தி, நான் இந்த காசு மாலைக்காக வித்யா கழுத்துல தாலி கட்டல. அவரு இது சீதனமா கொடுக்கல. வந்தாரு, கொடுத்தாரு, போனாரு, அவ்வளவுதான். தூக்கி போட்டு வேலையை பாருங்க.
மோகன், மாப்பிள்ளைக்கு பித்தளை நகை கொடுத்தவரு மகனுக்கு மட்டும் மூணு லட்சம் ரூபாய்க்கு தங்கம் கொடுத்திருக்காரு. மாப்பிள்ளைன்னா பித்தளை, மகன்னா தங்கமா? இது என்னப்பா நியாயம்?
சித்தி, இது என்ன புதுசு புதுசா எதை ஏதோ சொல்றீங்க?
நான் ஒண்ணும் புதுசு புதுசா எதுவும் சொல்லல. இத உரசி பார்த்த ஆசாரி சொன்னாரு. உனக்கு சந்தேகமா இருந்தா நீ நேரடியா அவர்கிட்டயே போய் விசாரிச்சுக்கோ. போடே.
எனக்கு இத பத்தி ஒண்ணுமே தெரியாதுங்க.
வித்யா, புறப்படு. வித்யா, எப்ப இந்த அளவுக்கு பேசிட்டாங்களோ அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். வா போகலாம், வா.
இப்ப என்ன சொல்ற?
ம்.
என்ன இந்த அகிலாதான் என்னோட மருமக.
பாலு, பாலு, பாலு,
வாங்க மாப்பிள்ள, வா வித்யா, உட்காருங்க.
நான் உன்னை இங்க உட்கார வரல.
வித்யா, மாப்பிள்ள ஏமா ஒரு மாதிரி பேசுறாரு?
அம்மா வந்து.
வித்யா, இந்த வந்து பையனை இழுக்கிற வேலையெல்லாம் வேணாம். நான் நேரடியாவே விஷயத்துக்கு வரேன். உங்க வீட்டுக்காரர்கிட்ட எங்க கல்யாணத்துக்கு காசு மாலையா போடுங்கன்னு கேட்டோம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
சும்மா இருங்க. இதை ஏதோ உலக மகா பரிசு மாதிரி எல்லாரும் முன்னாடி போட்டாரு. பார்த்தா பித்தளை. இதை நீங்களே வச்சுக்கோங்க.
என்னது பித்தளையா? என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
பின்ன நான் என்ன பொய்யா சொல்றேன்?
ஐயோ மாப்பிள்ள, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. என் வீட்டுக்கார் அப்படியெல்லாம் யாரையும் ஏமாத்த மாட்டாரு, அதுக்காக தான் சொன்னேன்.
இப்ப அது இல்லைங்க பிரச்சனை. உங்க மகனுக்கு மட்டும் லட்சக்கணக்கில் தங்கத்தை வாரி வாரி கொடுக்கறாரு, எங்களுக்கு மட்டும் பித்தளையா? ஏன் இந்த ஓர வஞ்சனை? இதை கேட்கத்தான் வந்தேன்.
மாப்பிள்ள சார், நீங்களா எப்படி பேசுறீங்க?
வாமா, நீ என்ன புதுசா சொல்ல போற?
நீங்க இப்போ நீங்களா பேசலன்னு சொல்ற.
உண்மைதான், எங்க சித்தி சொல்லிதான் நான் பேசுறேன். ஆனா அதுல நியாயம் இருக்குல்ல?
நியாயம் இல்லாத ஒரு காரியத்தை இந்த வீட்டுல யாரும் பண்ண மாட்டாங்க.
அப்போ நானும் எங்க சித்தியும் நியாயம் இல்லாத காரியத்தை பண்ணிட்டு இருக்கோங்கிறியா?
பதட்டப்படாதீங்க மாப்பிள்ள. பாலுவுக்கு என் வீட்டுக்கார் ஏதோ தங்கம் கொடுத்ததா சொன்னீங்க, அதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது மாப்பிள்ள.
நிஜமா அப்படி ஒண்ணு நடந்திருந்தா அவரோட பொறுப்புணர்ச்சியை நினைச்சு நான் சந்தோஷப்படுவேன். உண்மையிலேயே என் வீட்டுக்காரர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாது மாப்பிள்ள.
நல்ல குடும்பம்.
மாப்பிள்ள சார், அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாதீங்க, அப்புறம் அல்லவே முடியாது.
இது என் குடும்ப விஷயம், தேவையில்லாம நீ பேசாத. இத பத்தி உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு இது தங்கம்னு தெரியும், பித்தளைன்னு உங்க சித்தி பொய் சொல்றாங்கன்னு தெரியும், உங்களையும் வித்யாக்காவையும் பிரிக்கணும்னு அவங்க முயற்சி செய்யறதும் தெரியும். ஆனா உங்களுக்கு தான் உங்களை சுத்தி நடக்கிறது எதுவுமே தெரியல. கடையில ஏற்பட்ட பிரச்சனையை தீர்க்க பாலு அண்ணனுக்கு தங்கம் கொடுத்தது கண்ணண்ணா. அது அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். உங்க சித்தி சொன்னது போயின்னு ஆசாரி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். என்ன பாக்குறீங்க? எப்ப வரக்கூடாத சந்தேகம் வந்துச்சோ அப்பவே அதை விரட்டிடணும். இல்லன்னா அது உங்களை விழுங்கிடும். வாங்க போலாம்.
வாங்க
நாங்க வர்றது இருக்கட்டும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
வாங்க, உள்ள உட்காந்து பேசலாம்.
அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்ல. நீங்க பாலுக்கு தங்கம் கொடுத்தது உண்மையா?
இப்போ இப்போ எதுக்கு இந்த கேள்வி?
இத பாருங்க.
கண்ணண்ணா, இவர் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. பாலு அண்ணனுக்கு தங்கம் கொடுத்து உதவி செஞ்சது நீங்க தானே?
ஆமா,
சிவன் மலையில காணாம போன உங்களுக்கு எது தங்கம் எது பித்தளைன்னு பார்க்க தெரியும் தானே?
இப்ப எதுக்கு இந்த ஆராய்ச்சி எல்லாம்?
இந்த காசு மாலை தங்கம் இல்லையா? இது பாலு அண்ணாவோட அப்பா கல்யாணத்துக்கு பரிசா கொடுத்தது. இது பித்தளைன்னு இவங்க வீட்டுல எல்லாரும் சொல்றாங்களா? அதனால மாப்பிள்ள சார் ரொம்ப வருத்தப்படுறாரு.
இல்ல, இது வந்து
கண்ணண்ணா, உங்களாலதான் சரியான உண்மையை சொல்ல முடியும். நீங்க வேணும்னா உள்ள கொண்டு போய் சோதனை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்களேன். இந்தாங்க. ம்
ஒரு நிமிஷம் இருங்க.
மாப்பிள்ள சார், இப்ப இவர் எது சொன்னாலும் சரி, அந்த ஆச்சாரி கிட்டயும் போவோம். அவர் தானே இந்த பித்தளைன்னு சொன்னவரு, அவர் வாயாலே உண்மையை தெரிஞ்சுக்குவோம்.
இது ஒரிஜினல் தங்கம் தான். இதை ஒருத்தன் பித்தளைன்னு சொல்றானா அவனுக்கு தங்கத்தை பத்தி எதுவும் தெரியாதுன்னு அர்த்தம்.
தங்கம்மா?
நல்லது கண்ணண்ணா. மாப்பிள்ள சார், நான் சொன்னேன்ல, வாங்க சார். ஆனாலும் நம்ம அந்த ஆச்சாரி வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். வரே கண்ணண்ணா.
சாமி, என்ன இது?
எல்லாம் விதியோட விளையாட்டு.
என்ன சொல்றீங்க?
என் பொண்ணுக்கு ஆசை ஆசையா சீர் செஞ்சேன். ஆண்டிக்கு ஆசை வரலாமா? அதான் உடனே சோதனையும் வந்துடுச்சு.
அது சரி, நீங்க பாலுக்கு தங்கம் கொடுத்ததா?
அவன் என் மகன். மகனுக்கு அப்பா உதவுறது தப்பா?
அது இல்ல, இப்படி தங்கமா தர உங்களால எப்படி முடியுது?
செத்த உடம்புக்குள்ள புகுந்து வாழ்ந்துட்டு இருக்கேனே, இதை விடவா ரசவாதம் பெருசு?
அப்போ உங்களுக்கு ரசவாதம் தெரியுமா?
தெரிஞ்சவங்கள தெரியும். அதாவது அத பத்தி தெரிஞ்சவங்கள தெரியும்.
அப்போ அவங்க நம்ம நாட்டையே குபேர நாடாக்கலாமே. இந்த உலகத்தோட பொருளாதாரமே தங்கம் தானே.
இந்த பூமி நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? ஒரு காசு மாலையை பரிசா கொடுத்ததுக்கே பல பிரச்சனைகள்.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா,
வேண்டாம், நாம இனிமே இத பத்தி பேச வேண்டாம்.
மாப்பிள்ள தம்பி, யார் இந்த பாப்பா?
ஆசாரி, இந்த பொண்ணு யாரு என்னங்கறதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். முதல்ல இந்த நகை தங்கமா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
என்னது இது? நான் செஞ்சது மாதிரி இருக்கு.
ஆசாரி, என்ன சொல்றீங்க? நீங்க செஞ்சதா?
அது அது
மாப்பிள்ள சார், எல்லா உண்மையும் வெளியில வருது பாத்தீங்களா?
இப்போ என்ன தெரியணும்? செம்பா தங்கமானு அதானே?
ஆமா சாரி, இது செப்புன்னு சொல்லி சித்தி வீட்டுல ஒரே ரணகலம். ஆனா பொண்ணு இதை தங்கம்னு சொல்றா.